திருச்சந்தூர் கோவிலில் மறைந்திருக்கும் ஐந்து சுவாரஸ்யங்கள் எது தெரியுமா முதல் சுவாரஸ்யம் முருகனுக்குரிய ஆறு படை வீடுகளில் திருச்செந்தூர் மற்றும் கடற்கரையிலும் பிற ஐந்தும் மலைக்கோவிலாக அமைந்துள்ளது இரண்டாவது சுவாரஸ்யம் இக்கோவிலில் பால சுப்பிரமணிய சுவாமி மற்றும் சண்முகர் என்ற இரண்டு மூலவர் உள்ளதாகவும் பால சுப்பிரமணிய சுவாமி கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு பார்த்தும் அருள் பாலிக்கிறார்கள் மூன்றாவது சுவாரஸ்யம் மூலவர் பாலசுப்பிரமணியருக்கு தினமும் தூய வெள்ளை நிற ஆடையை அணிவிப்பதாகவும் சண்முகருக்கு சிறப்பு பச்சை நிற ஆடைகள் அணிவிப்பதாக சொல்லப்படுது நான்காவது சுவாரஸ்யம் இக்கோவிலில் மூலவர் இருக்கும் இடமானது மணியடி என்று அழைக்கப்படுவதாக இங்கு நின்று பாலசுப்பிரமணியரை தரிசித்தால் அதிக பலன் கிடைப்பதாக சொல்லப்படுது ஐந்தாவது சுவாரஸ்யம் சூரகம் சாரம் முடிந்தவுடன் சிவ பூஜை அபிஷேகத்திற்காக தன் கை வேலினால் முருகன் நாளிக் கிணற்றை ஏற்படுத்தியதாகவும் இக்கிணறானது பல நோய்களை குணப்படுத்தும் மருந்தாக உள்ளதாம்